மாமன்னருக்கு எதிராக நிந்தனை குறியக பதிவு. உணவங்காடி வியாபாரிக்கு மூவாயிரம் ரிங்கேட் அபராதம். பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கி மலேசிய இந்திய இருவழி உறவு, கோபிந்த் சிங் நம்பிக்கை. நாளை தொடங்கும் பரவாசி பாரதியா எக்ஸ்பிரஸ் பயண திட்டம். பனிரெண்டு மலேசியர்கள் உட்பட நூற்று ஐம்பத்தாறு பேர் பங்கேற்பு. புதிய இபிசிபி பிளஸ் அமைப்பு ஜனவரி பதினைந்துக்குள் முதலாளிகள் வரி தரவை சமர்ப்பிக்க வேண்டும். இந்திய விண்வெளி மையத்தின் புதிய தலைவராக ராக்கெட் விஞ்ஞானி நாராயணன் நியமனம். நடப்பு மாதம் மற்றும் முந்தைய ஆண்டுகளுக்கான மாதாந்திர வரி விலக்குகளுக்கான அனைத்து தரவு மற்றும் கட்டண சமர்ப்பிப்புகளை ஜனவரி பதினைந்துக்கு முன் முதலாளிகள் முடிக்க வேண்டும் என மலேசியாவின் உள்நாட்டு வருமான வரி வாரியமான எல் எச் டி என் வலியுறுத்தியுள்ளது. மைடெக் செயலியின் கீழ் இபிசிபி, இடாத்தா பிசிபி மற்றும் இசிபி முப்பத்து ஒன்பது போன்ற தற்போதைய அமைப்புகளுக்கு பதிலாக புதிய இபிசிபி பிளஸ் அறிமுகப்படுத்தப்படும் என்பதால் அந்த காலக்கெடுவிற்குள் முதலாளிகள் தங்கள் வரி விலக்குகளை முடிக்க வேண்டும். ஜனவரி பதினைந்து முதல் தற்போதைய பிசிபி அமைப்பை பார்க்கும் நோக்கங்களுக்காக மட்டுமே அணுக முடியும். இது முதலாளிகள் கடந்த பிசிபி தகவல் அல்லது பதிவுகளை மறுபரிசீலிப்பதற்கு அனுமதிக்கும். இபிசிபி பிளஸின் முழு செயலாக்கம் அனைத்து முதலாளிகள் மற்றும் பயனர்களின் பயன்பாட்டிற்காக அதன் அதிகாரப்பூர்வ வெளியீட்டிற்கு முன் அறிவிக்கப்படும். எனவே இபிசிபி, இடாத்தா பிசிபி மற்றும் இசிபி முப்பத்து ஒன்பது அமைப்புகளை பயன்படுத்தும் மற்றும் இபிசிபி பிளஸ் அமைப்பில் இன்னும் பதிவு செய்யாத முதலாளிகளுக்கு சுமூகமான மாறுதல் செயல்முறையை எளிதாக்க தொடர்புடைய அனைத்து சமர்ப்பிப்புகளையும் உடனடியாக முடிக்க எல் எச் டி என் அறிவுறுத்துகிறது. ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதியன்று தொடங்கிய இபிசிபி பிளஸ் சிஸ்டம் முதலாவது கட்டத்தை நோக்கிய மாறுதல் திட்டத்துடன் இந்த செயலாக்கம் ஒத்துப்போகிறது. இது முதலாளிகள், முதலாளிகள் பிரதிநிதிகள், மைடெக்ஸில் பிசிபி நிர்வாகிகள் மற்றும் பிசிபியில் ஈடுபட்டுள்ள அனைத்து முதலாளிகளுக்கும் இபிசிபி பிளஸில் நிர்வாக பிரதிநிதிகளுக்கான பங்கேற்பை பதிவு செய்வதை உள்ளடக்கியுள்ளது.
மலேசிய இந்திய இருவழி உறவுகள் பிரகாசமான எதிர்காலத்தை கொண்டிருப்பதாக இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ கூறியுள்ளார். குறிப்பாக கலாச்சார மற்றும் சமய உறவு நீண்ட நெடிய பாரம்பரியத்தை கொண்டதென அவர் வர்ணித்தார். இனி அசுர வளர்ச்சி கண்டுவரும் அதிநவீன தொழில்நுட்பத்திலும் இரு நாடுகளும் அணுக்கமான ஒத்துழைப்பை மேற்கொண்டு நன்மையடையலாம் என்றார் அவர். இந்திய வம்சாவளியினருக்கான பதினெட்டாவது பிரவாசி பாரதிய திவாஸ் அனைத்துலக மாநாட்டில் பங்கேற்பதற்காக இந்தியாவின் ஒடிஷா மாநில தலைநகர் புவனேஸ்வரர் சென்றுள்ள கோபிந்த் அங்கு செய்தியாளர்களிடம் அவ்வாறு கூறினார். பன்னாட்டு நிறுவனங்களும் அதில் பங்கேற்கவிருப்பதால் இலக்கவியல் துறையில் பல்வேறு வாய்ப்புகளையும் ஒத்துழைப்புகளையும் மேற்கொள்ள இம்மாநாட்டை மலேசியா நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளும் என்றார் அவர். இலக்கவியல் உருமாற்ற துறையில் இந்தியா அடைந்துள்ள வளர்ச்சியும் பிரமிக்க வைக்கிறது. மலேசியாவும் அதில் கற்றுக்கொள்ள நிறைய இருப்பதாக கோபிந்த் கூறினார். இப்பயணத்தின் ஒரு பகுதியாக இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெயசங்கருடன் சந்திப்பு நடத்தவிருக்கும் கோபிந்த் அங்குள்ள மலேசிய இந்திய சமூகத்தையும் சந்திக்க உள்ளார். உலகம் முழுவதும் உள்ள இந்திய வம்சாவளிகளை ஒன்றிணைக்கும் இந்த வருடாந்திர மாநாடு இன்று தொடங்கி மூன்று நாட்களுக்கு நடைபெறுகிறது. நாளை இந்திய நேரப்படி காலை பத்து மணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அதனை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து உரையாற்றுகிறார். இந்தியாவின் பண்பாட்டு மற்றும் வரலாற்று பாரம்பரியத்தை அறிமுகப்படுத்தும் நோக்கத்தில் வெளிநாட்டு விவகார அமைச்சும் இந்திய ரயில்வே கேட்டரிங் மற்றும் சுற்றுலா கூட்டுறவு நிறுவனம் இணைந்து நாளை ஏற்பாடு செய்துள்ள பிரவாசி பாரதியா எக்ஸ்பிரஸ் பயண திட்டத்தில் மலேசியாவை சேர்ந்த பன்னிரண்டு பேர் உட்பட உலகளாவிய நிலையில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த நூற்று ஐம்பத்தாறு பேர் பங்கேற்க உள்ளனர். நாற்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து வயதுடையவர்களுக்கான இத்திட்டத்தில் வெளிநாடுகளில் வாழும் இந்திய வம்சாவளியினர் தங்களது பரம்பரை வழித்தோன்றலோடு மீண்டும் இணைந்து இந்தியாவின் உண்மையான மேன்மையையும் அதன் பண்பாட்டு அழகையும் அனுபவிக்க முடியும். சிறப்பாக திட்டமிடப்பட்ட பதினான்கு இரவுகள் மற்றும் பதினைந்து நாட்கள் பயணம் டில்லி, அயோத்தி, பட்டினா, காயா, வாரணாசி, மகாபலிபுரம், ராமேஸ்வரம், மதுரை, கொச்சின், கோவா, ஆஜ்மர், புஷ்கர் மற்றும் ஆக்ரா ஆகிய இடங்களுக்கு இந்த பயண திட்டத்தில் இடம்பெற்றவர்கள் அழைத்துச் செல்லப்படுவார்கள். இதனிடையே இது போன்ற பயணங்களை தொடர்ந்து ஏற்பாடு செய்யும்படி இந்திய அரசாங்கத்தை இத்திட்டத்தில் இடம்பெற்றுள்ள பினாங்கைச் சேர்ந்த மகாலிங்கம் கேட்டுக்கொண்டார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
மாமன்னரை சிறுமைப்படுத்தும் வகையில் எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட ஐம்பத்தைந்து வயது ஆடவர் இன்று ஜொகூர் பாரு மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டார். தம் மீது கொண்டு வரப்பட்ட தேச நிந்தனை குற்றச்சாட்டை உணவங்காடி வியாபாரியான ஜைடி மாட்சா ஒப்புக்கொண்டார். அது தானாக எழுதிய பதிவு அல்ல, மாறாக வேறொரு பதிவிலிருந்து காப்பியெடுத்து பதிவிட்ட ஒன்றுதான் என்றும் அது மூன்று ஆர் அம்சங்களை தொடும் என்பதை தாம் அறிந்திருக்கவில்லை என்றும் நீதிமன்றத்திடம் அவர் தெரிவித்தார். இதையடுத்து அவ்வாடவருக்கு மூவாயிரம் ரிங்கேட் அபராதம் விதிக்கப்பட்டது. அபராதத்தை செலுத்த தவறினால் ஆறு மாத சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டார். டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி போடப்பட்ட பதிவுக்காக அந்நபர் டிசம்பர் முப்பதாம் தேதி கைதானார். அப்பதிவை வெளியிட பயன்படுத்தப்பட்ட அவரின் கைபேசியும் முன்னதாக பறிமுதல் செய்யப்பட்டது. அவ்வாடவரின் அப்பதிவு நீக்கப்பட்டு அவரின் எக்ஸ் தள கணக்கும் முடக்கப்பட்டு விட்டது குறிப்பிடத்தக்கது.
பினாங் கெடா பேரா மக்களே, ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் பினாங் குளோபல் பாலிவுட் பஜார் எட்டிலிருந்து பன்னிரண்டு ஜனவரி வரை ஏயான் பிக் செபராங் ஜெயா பிராய் பினாங் வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள். திரண்டு வாருங்கள், மகிழ்ந்து போவீர்கள்.
இஸ்ரோ எனப்படும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் புதிய தலைவராக ராக்கெட் விஞ்ஞானி நாராயணன் நியமிக்கப்பட்டுள்ளார். விண்வெளி வல்லரசாக இந்தியா செயல்படுவதில் புதிய தலைவர் முக்கிய பங்காற்றுவார் என இந்திய அரசாங்கம் இன்று தெரிவித்தது. தமிழகத்தின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மெலிட்டுவிளை என்ற கிராமத்தைச் சேர்ந்த நாராயணன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டில் இஸ்ரோவில் சேர்ந்தார். அமைதி மற்றும் கண்டிப்பான விஞ்ஞானி என்பதோடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்து முடிப்பதில் சாதனை படைத்தவர் என அவருடன் பணியாற்றிய முன்னாள் சகாக்கள் விவரித்தனர். விண்வெளி பொறியியலில் முனைவர் பட்டம் பெற்றுள்ள நாராயணன் ஈராயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் சொந்த விண்வெளி நிலையத்தை உருவாக்கவும் ஈராயிரத்து நாற்பதாம் ஆண்டுக்குள் ஒரு இந்தியரை நிலவில் இறக்கவும் இஸ்ரோ திட்டமிட்டுள்ள நிலையில் அதன் தலைவராக பொறுப்பேற்றுள்ளார். இந்தியாவை லாபகரமான விண்வெளி வல்லரசாக மாற்ற இஸ்ரோவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் தனியார் துறையுடன் இணைந்து பணியாற்றவும் இஸ்ரோ முன்வந்துள்ளது. இஸ்ரோவின் துருவ செயற்கைக்கோள் ஏவு வாகனம் போன்ற முக்கிய ராக்கெட் ஏவுதல்களில் நாராயணன் பணிபுரிந்தவர் என்பதோடு இஸ்ரோ நிறுவனத்திற்கு திரவ உந்துவிசை அமைப்புகளை வடிவமைத்து உருவாக்கும் மையத்தையும் அவர் வழிநடத்தியுள்ளார். இம்மாதம் பதினான்காம் தேதி தொடங்கி இரண்டு ஆண்டு காலத்திற்கு அவர் இஸ்ரோவின் தலைவராக பொறுப்பேற்கிறார். சந்திராயன் இரண்டின் தோல்வி குறித்து ஆராயும் ஆய்வுக்குழுவின் தலைவராகவும் அவர் இருந்தார்.